இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த நிலையில் கைது செய்யப்பட்ட நான்கு இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் முதலாம் திகதி விளக்கமறியலில் வைக்க மன்னார் மாவட்ட நீதவான் செவ்வாய்க்கிழமை உத்தரவு பிறப்பித்துள்ளார். நேற்று திங்கட்கிழமை இரவு இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது கடலில் ரோந்து பணியில் ஈடுபட்ட இலங்கை கடற்படையினர் இந்திய இழுவை படகு ஒன்றையும் அதிலிருந்து நான்கு இந்திய மீனவர்களையும் கைது செய்தனர். பின்னர் குறித்த மீனவர்களையும் இழுவை படகையும் கடற்படையினர் தலைமன்னார் கடற்படையினரிடம் ஒப்படைத்தனர். தலைமன்னார் கடற்படையினரின் விசாரணைகளின் பின்னர் மன்னார் கடற்றொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். கடற்றொழில் திணைக்கள அதிகாரிகள் விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்திய நிலையில் குறித்த மீனவர்களை எதிர்வரும் முதலாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்திருந்தார்.
எத்தனை படிச்சது நீங்க? ஸ்கூல்ல போகலையா? ஊர்ல நம்பர் தெரியுமா?
உங்க எவ்வளவு காசு? ரெண்டு பேரும் தான் காசு. நேற்று மூணு பேரை போட்டு நான் உங்க மூணு பேர் என்ன? உங்க மூணு பேர் அவரோட பேர் பப்போர் சட்டை அவரோட பேர் லிங்கம்.
கார்மேகம் செல்வன். வாங்க. உங்கள்ட்ட பேர் என்ன?
நாற்பத்தெட்டு ஐம்பது.
ஆ.
டிவி காசு, டிவி காசு.
நல்ல பக்கெட் அப்பா, பெருமதியான பக்கெட்டு.
எத்தனை கிலோ போட்டாலும் உடையாது.
ஆ. மீனெல்லாம் எப்படியும்.